Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். ஸ்ரீ அன்னையின் அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் நான் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரிடம் பிரார்த்தனையை சமர்ப்பணம் செய்து வருகிறேன். நீங்களும் நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யுங்க. மனசை தளர விடாதீங்க. கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனையும் நிச்சயமாக நடக்கும். ஒரு அன்பரோட உண்மைய சம்பவத்தை தான் நான் இன்று பதிவிட விரும்புகிறேன். எத்தனை அன்பர்கள் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட அருள் மலையில் நனைஞ்சி அவங்க எத்தனையோ அற்புதங்களை நடத்தியிருக்காங்க. இவங்களும் அன்பர்கள் பலரும் பயனடைந்து இருக்கிறாங்க. யாருமே பயனடையலைன்னு சொல்ல முடியாது. நம்பிக்கை குறை இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் பிரார்த்தனை கொஞ்சம் நாள் தவறி நடக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இரண்டு சகோதரிகள். அதில் ஒரு சகோதரியோட மகனுக்கு திடீர்னு அவனுக்கு கண்ணு கிட்ட ஒரு சின்ன கட்டி வந்திருக்கு. வலது கண்ணில் அந்த கண்ணுக்கு கொஞ்சம் மேலே, அதாவது நெற்றியில் சின்ன கட்டியாக வளர்ந்துருக்கு. இவங்க நல்ல வெயில் காலம், வெயில் காலத்தில் கட்டி வர்றது இயல்பு தான் என்று அவனை அப்படியே விட்டுட்டாங்க. ஒன்றும் செய்யலை, அந்த கட்டி தன்னால் போயிடும் அப்படின்ட்டு. நாளாக கொஞ்சம் பெருசாக வளர ஆரம்பிச்சது. உடனே இவங்க என்ன செஞ்சாங்க, மஞ்சளும் கொஞ்சம் தண்ணியில் குழப்பி அந்த கட்டி மேலே வச்சாங்க. அது அமுங்கின மாதிரி இருக்குது, ஆனால் திருப்பியும் அது வளர ஆரம்பிச்சுது. இவங்க என்னடா சரி வெயிலுக்கு போல இருக்குது அப்படின்னு நினச்சி வெயிலோட சூடு தணிகிற மாதிரி நீர் மோர், அதுக்கேற்ற மாதிரி தயிர் சாதம், அந்த மாதிரி உணவுகளெல்லாம் கொடுத்துட்டு வந்தாங்க. அந்த சின்னதாக இருந்த கட்டி மேலே அவங்க எண்ணெய் தடவுறது, மஞ்சள் போடுறது, இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாளடைவில் அந்த கட்டி வளர்ந்துக்கிட்டே இருக்குது. அந்த பையனோட மகனுடைய முகம் பார்த்திங்கன்னா விகாரமாக ஆக ஆரம்பிச்சது. எல்லாரும் அந்த சகோதரி தீவிர பக்தை, ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரிடம் தீவிரமாக, ரொம்ப தீவிரமாக அவங்க எப்பவுமே பிரார்த்தனை பண்ணுவாங்க. அவங்களுக்கு அன்புக்கு உரியவர்களாக அந்த இரண்டு சகோதரிகளும் ஸ்ரீ அன்னையை ரொம்பவே பிரார்த்தனை பண்ணுவாங்க. அவங்க மீது அளவு கடந்த நம்பிக்கை வச்சுருந்தாங்க. எல்லாரும் சத்தம் போட்டாங்க, உன் மகன் இந்த நிலைமையில் இருக்கிறான், பார்க்கவே பாவமாக இருக்குது, கோராமையாக இருக்குது, நீ முதல்ல கூட்டிகிட்டு போ ஆஸ்பத்திரிக்குன்னு. இந்த சகோதரி மறுக்கிறான். அப்புறம் எல்லாருமே சொல்கிறாங்க, இவ்வளோ சீரியஸாக இருக்கும்போது நீ வீட்டில் வச்சுருக்கிறது நல்லா இல்லை, முகமே வீங்கி கண்ணே மறையிற நிலைமைக்கு வந்துடுத்துன்ட்டு. உடனே அந்த சகோதரி முழு மூச்சா ஸ்ரீ அன்னையை நம்புகின்ற சகோதரி. தனக்கு ஸ்ரீ அன்னை இருக்கிறாங்க, தன் மகனின் இந்த கட்டியை அவங்களால சரிப்படுத்த முடியும் என்று முழுமையாக நம்பிக்கை கொண்டு இருக்கிறாங்க. அந்த சகோதரி எதற்கும் சலிக்கலை. ஸ்ரீ அன்னை முன்னாடி அமர்ந்து அவங்க குழந்தைய கூட்டிகிட்டு வந்து, இந்த குழந்தையை தங்களிடம் சமர்ப்பணம் செய்கின்றேன், உங்கள் கண் பார்வையில் உள்ள ஒளியானது இவனுடைய முகத்தில் பட்டு இவனுக்கு உள்ள கட்டி, அந்த கட்டி வந்து முழுவதும் குணமாகி இவனுடைய பழைய முகத்தை தாருங்கள் என்று வீட்டில் வந்து பிரார்த்தனை செய்தாங்க. நாள்தோறும் அவனை தியான மையத்துக்கு அழைத்து செல்வது வழக்கம். தியான மையம் என்பது நாம் வந்து பிரார்த்தனை அதிவிரைவில் நடக்கிறதுக்கு தியான மையத்தில் போய் ஒரு 3 முறை 4 முறை நம்ம போய் பிரார்த்தனை செஞ்சு வந்தோம்னா உடனே நம்ம பிரார்த்தனை கைகூடும். அதோட நம்பிக்கையான பிரார்த்தனை வந்து கண்டிப்பாக கைகூடும். தியான மையத்தில் போகிறாங்க குழந்தைய அழைச்சிட்டு போய் அங்கே வந்து நடத்துகிறாங்க இல்லைங்களா உரிமையாளர், அவங்கக்கிட்ட போகிறாங்க. போயிட்டு அவங்க சொல்கிறாங்க, என் பையனுக்கு இந்த மாதிரி கட்டி இருக்குது, இதை குணமாகணும், ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அருளால் குணமாகணும், அதற்கு எப்படி நான் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று முதல்ல கேட்குறாங்க. அதற்கு அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் தினமும் தியான மையத்துக்கு உங்கள் குழந்தைய கூட்டிகிட்டு வாங்க, ஊதுபத்தி ஏற்றி அன்னை முன்பு அமர்ந்து அவன் உங்கள் குழந்தை, அவனை கஷ்டப்படுத்தாமல் வலி வேதனை எதுவும் இல்லாமல் அவனுக்கு கட்டி குணமாகி பழைய திருமுகத்தை தாருங்கள் அம்மா என்று காலை மாலை மற்றும் இரவு ஆகிய 3 வேளைகள் பிரார்த்தனை செய்து வாங்க என்று அவங்க சொல்கிறாங்க. என் தங்கை, அவங்க அந்த பெண்ணோட தங்கை அன்னையிடம் தீவிரமாக பிரார்த்தனை செய்தோம். அதாவது 2 பேருமே அக்கா தங்கை 2 பேருமே ஒரே பிரார்த்தனை வச்சு தீவிரமாக பிரார்த்தனை செய்கிறாங்க. அன்னையின் அருளால் கட்டி குணமாகி வீக்கம் குறைய ஆரம்பித்தது. கட்டி வந்த சுவடே தெரியாமல் அவனுக்கு பழைய அழகிய திருமுகம் கிடைத்தது. உடனே அன்னைக்கு நன்றி தெரிவிக்க குழந்தையை அழைச்சிட்டு தியான மையத்துக்கு போகிறாங்க. சென்ற பொழுது அவர்கள் என் பையனை பார்த்து, அன்னையின் அருளால் கட்டி வந்த இடமே தெரியவில்லையே, மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறதே என்றார்கள். யாரு அங்கே நடத்துகிறவங்க. அன்னைக்கு அன்னை ரூபத்தில் எனக்கு பிரார்த்தனையை சொன்ன நீங்கள் தான் எனக்கு சொல்லி கொடுத்தீங்க, அதன்படியே நான் பிரார்த்தனை செஞ்சேன், உங்களுக்கு மனமார்ந்த நன்றின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எனக்கு நன்றி சொல்லாதீங்க, ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கு நீங்கள் நன்றி சொல்லுங்கன்ட்டு சொல்கிறாங்க. இந்த சகோதரிக்கு இன்னொரு மகன் இருக்காங்க. அந்த மகனுக்கு வந்து 1.5 வயது தான் ஆகின்றது. அந்த மகனுக்கு இதயத்தில் கோளாறு இருக்கின்றது, ஒரு இருதய நோயாளி. அந்த குழந்தைக்காக இவங்க வந்து ரொம்ப அதாவது ஆத்மார்த்தமாக ஸ்ரீ அன்னையிடம் சமர்ப்பணம் பண்ணி வேண்டி கேட்டுக்கிறாங்க. குழந்தைக்கு ஆப்ரேஷன் செய்கிறதுக்கு இவங்களுக்கு பொருளாதார நிலையும் கிடையாது. அது மட்டும் இல்லை, குழந்தைக்கு உடனே ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்ட்டு டாக்டரும் சொல்கிறாங்க. இதனால் இவங்களை வந்து மனம் கலங்காமல் நமக்கு ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் துணை இருப்பாங்க. அவங்க திருவடியில் சமர்ப்பணம் செஞ்சு அவங்க பாதங்களில் சரணாகதி அடைவதை தவிர எனக்கு வேறு வழி இல்லை என்று அவங்க மனதில் நினைத்து கொண்டு ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சரணாகதி அடைஞ்சாங்க. இவன் வந்து உங்களோட குழந்தை, என்னோட குழந்தை இல்லை. இந்த குழந்தைக்கு ஆப்ரேஷன் செய்யணும். இப்போதைக்கு 4 மாதத்தில் இருதய ஆப்ரேஷன் செய்யணும். அதனால் நீங்கள் தான் வந்து இதற்கு அருள் புரியணும். பொருளாதார நிலையிலையும் என்னோடய நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது, எங்களுக்கு நீங்கள் தான் உதவி செய்யணும்னு சொல்லிட்டு அவங்க ஆத்மாத்மா மனமுருகி வேண்டிக்கிறாங்க. என்ன ஆச்சரியம்னா 4 மாதம் கழித்து குழந்தைக்கு ஆப்ரேஷனுக்கு ரெடி பண்ணுறாங்க. இவங்களுக்கு நிறைய பேர் வந்து உதவி செஞ்சாங்க. பண உதவி வந்து 2,75,000 அவங்களுக்கு தேவைப்பட்டது. பணம் உதவி வந்து நிறைய பேர் அவங்களுக்கு செஞ்சாங்க. இது வந்து ஒரு ஆச்சரியப்படக்கூடிய விஷயம். மகனுக்கு ஆப்ரேஷன் பண்ணி நல்ல விதமாக குணமாகி வந்தாச்சு. அதற்கு அந்த சகோதரி சொல்கிறாங்க, என் மனமார்ந்த நன்றியை ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் நான் சமர்ப்பணம் பண்ணுறேன். நல்லபடியாக என் மகனுடைய ஆப்ரேஷன் முடிந்தது என்று சொல்கிறாங்க. அந்த மகனுக்கு ஒரு முறை நல்ல சளி இருமல் தொடர்ந்து வந்தது. இருதய நோய் இருக்கிறவங்களுக்கு அது அடிக்கடி வரும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இந்த குழந்தைக்கும் வந்தது. ஆனால் அந்த சகோதரி முழுமையாக ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான அரவிந்தரிடம் தன் பிரார்த்தனையை முழுமையாக சமர்ப்பணம் செஞ்சாங்க. அது அந்த சளி இருமல் வந்து நாளடைவில் சரியாயிடுது. அன்னை வந்து அந்த சகோதரிக்கு அருளிய நிகழ்ச்சிகளை அவங்க வந்து பகிர்ந்தாங்க. எந்த மாதிரி புத்தகத்தில்னா மலர்ந்த ஜீவியம் என்ற புத்தகத்தில் அவங்க பகிர்ந்திருக்காங்க. நிறைய அன்பர்கள் வந்து தன்னுடைய நடந்த விஷயங்களை வந்து கர்மயோகி ஐயா இப்போதைக்கு அவர் இல்லை, ஆனால் அவருடைய மகன் அவங்க வந்து அசோகன் சார் அவர்கள் வந்து இருக்கிறாங்க. அவங்க வந்து நிறைய பேர் எனக்கு இந்தந்த நிகழ்வுகள் வந்து ஸ்ரீ அன்னை நடத்தி கொடுத்துருக்காங்கன்னு நன்றி தெரிவித்து அவங்களுக்கு அவங்க லெட்டர் எழுதுவாங்க. அந்த லெட்டர்லேருந்து வர பதிவுகள் வந்து அவங்க வந்து புத்தகமாக வெளியிடுறாங்க. அதிலிருந்து ஒரு பகுதியை தான் நாம் இப்பொழுது பார்த்தோம்.
அதே சகோதரி இன்னொரு பதிவையும் வெளியிட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரே டைமில் முதல் ஒரு டெலிவரி ஆகி அடுத்து உடனே இன்னொரு டெலிவரியும் அவங்களுக்கு ஆயிடுது. ஒரு வருடத்தில் இரண்டாவது பிரசவமாகி அவங்க குழந்தை பெற்றதுனால உடம்பு வந்து ரொம்பவே பலவீனமாயிடுத்து. அவங்களுக்கு தெம்பு இல்லாமல் இருந்தால் அவங்க வந்து தியான மையத்தில் போய் கேட்குறாங்க. இந்த தியான மையம் வந்து அம்பத்தூரில் இருக்குது. அங்கே போய் அவங்க கேட்குறாங்க, எனக்கு உடம்பில் தெம்பு இல்லாமல் இருக்குது, நான் எப்படி பிரார்த்தனை செய்வது என்று. அதற்கே அங்கே நடத்துகிறவங்க சொல்லியிருக்காங்க, ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க, தூய நீர் எடுத்து துளசி இலையை வந்து அந்த நீரில் போட்டுட்டு ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் படத்துக்கு முன்னாடி நீங்கள் வச்சிடுங்க. வச்சிட்டு அன்னையை பிரார்த்தனை செய்யுங்க. நம்பிக்கையோடு நாள்தோறும் பிரார்த்தனை செஞ்சு அந்த தண்ணியை துளசியோடு சேர்த்து குடிச்சிடுங்க. நீங்கள் அன்னையிடம் பிரார்த்தனை செய்யும் பொழுது உங்களுக்கு ஏன் உடம்பு முடியாமல் போயிடுத, ஏன் புத்துணர்வு இல்லாமல் இருக்கிறீங்கன்றத ஆரம்ப நிலையிலிருந்து அவங்கக்கிட்ட சொல்லி நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்க. அப்போ தான் முழு பலன் கிடைக்கும் என்று அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த சகோதரியும் அதே மாதிரி செய்து பார்த்து அவங்களுக்கு வந்து உடம்பில் புத்துணர்வும் தெம்பும் வந்தது. ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கு கோடான கோடியை நன்றியை தெரிவிச்சிருக்காங்க. இதே மாதிரி தாங்க நிறைய அன்பர்களுக்கு ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் வந்து நிறைய அற்புதங்களை நடத்தி கொடுத்துருக்காங்க. தான் குழந்தை வந்து அவங்க எப்பவுமே தவிக்க விட்டதே இல்லை. துன்பப்படும் அத்தனை குழந்தைகளையும் அரவணைத்தே அவங்க துன்பத்தை போக்கவே இந்த பூமியில் அவதரித்தாங்க. இதெல்லாம் நாம் செஞ்ச வந்து குடுப்பனை புண்ணியம் சொல்லலாம். ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை அறிந்த அன்பர்கள் எல்லோருமே புண்ணியம் செஞ்சுருக்கோம். இந்த பதிவை நான் இத்துடன் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.